இந்திய மக்களவைத் தேர்தல் முடிவுகள். தற்போதைய நிலையில் பாரதிய ஜனதா கட்சி முன்னிலை. 8 தொகுதிகளில் மூன்றாம் இடத்தை பிடித்த naam tamilar, பாஜகவை பின்னுக்கு தள்ளிய seeman. கேரகிவர்ஸ் பணிக்காக கனடா வருபவர்களுக்கு எளிதில் நிரந்தர குடியிருப்பு அனுமதி, கனடா அரசு அறிவிப்பு. விருதுநகர் தொகுதியில் ராதிகாவின் நிலை என்ன? அங்க பிரதட்சணம் வீணா போச்சு. வாக்கு எண்ணிக்கை எதிரொலியால் இந்திய பங்குச்சந்தை கடும் சரிவு, வெளியான தகவல். வேலூரில் கடும் போட்டியில் மன்சூர் அலிகான், நோட்டா முந்தியது யார் தெரியுமா? பலஸ்தீனத்தை அங்கீகரியுங்கள், கூட்டாக வேண்டுகோள். ஜெர்மனியில் சில பகுதிகளில் அவசர கால நிலை அறிவிப்பு. காசா மீதான இஸ்ரேலின் போர், இஸ்ரேல் மீது அழுத்தம் அதிகரிக்கிறது. போர் நிறுத்தத்தில் hamas. வேலூரில் கடும் போட்டியில் மன்சூர் அலிகான் நோட்டா முந்தியது யார் தெரியுமா? வேலூர் மக்களவை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக மன்சூர் அலிகான் களமிறங்கியிருக்கின்றார். நடிகர்கள் அரசியலுக்கு வருவது வழக்கமாக இருக்கும் நிலையில் பிரபல நடிகர்களை பலரை தொடர்ந்து வில்லன் நடிகர் மன்சூர் அலிகானும் அரசியல் களம் கண்டிருக்கின்றார். நடைபெற்று முடிந்துள்ள மக்களவைத் தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியிருக்கின்றார். அவருக்கு பலாப்பழ சின்னம் வழங்கப்பட்டிருக்கின்றது. தற்போது நடைபெற்று வரும் வாக்கு எண்ணிக்கை முன்னிலை நிலவரப்படி வேலூர் தொகுதியில் திமுகவின் கதிரானந்த் முன்னிலை வகிக்கிறார். அவர் 96,460 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இரண்டாவது இடத்தில் ஏ.சி. சண்முகம் 66,640 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளார். சுயேட்சையான மன்சூர் அலிகான் 445 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளார். அவர் பெற்ற வாக்குகளை விட நோட்டா அதிக வாக்குகளை பெற்றிருக்கின்றது. 1407 வாக்குகள் நோட்டாவில் பதிவாகி இருக்கிறது. பலஸ்தீனத்தை அங்கீகரியுங்கள், கூட்டாக வேண்டுகோள். ஐக்கிய நாடுகளின் 146 நாடுகளை பின்பற்றி ஏனைய நாடுகளும் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகளின் நிபுணர்கள் கூட்டாக வேண்டுகோள் விடுத்துள்ளனர். காசாவில் உடனடி யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதற்காக நாடுகள் தங்கள் அரசியல் ராஜதந்திர வளங்களை பயன்படுத்த வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது என்பது பலஸ்தீன மக்களின் உரிமைகளை, அவர்களின் போராட்டங்களை, சுதந்திரம் விடுதலைக்கான அவர்களின் துயரங்களை அங்கீகரிப்பதாகும் என ஐநா நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் பலஸ்தீனத்தின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும். பலஸ்தீனத்திலும் மத்திய கிழக்கிலும் நிரந்தர சமாதானத்தை உருவாக்குவதற்கான முன்னிபந்தனை இதுவென ஐநா நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ஜெர்மனியில் சில பகுதிகளில் அவசர கால நிலை அறிவிப்பு. ஜெர்மனியில் நிலவும் சீரற்ற காலநிலையால் சில பகுதிகளில் அவசர கால நிலை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஜெர்மனியின் பவேரியா, பேடன் ஊட்டம்பெர்க் மாகாணங்களில் தொடர் மழை பெய்து வருகிறது. இதனால் டோனவ், நெக்கர், குயன்ஸ்க் உள்ளிட்ட பல நகரங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. சில ஆறுகளில் நீர்மட்டம் உயர்ந்து வருவதுடன் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதால் அங்குள்ள 10 மாவட்டங்களுக்கு அவசர கால நிலை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்படும் பகுதிகளில் இருந்து சுமார் 1300 பேர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர். அத்துடன் மக்கள் தங்குவதற்கு பல தற்காலிக நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
காசா மீதான இஸ்ரேலின் போர். இஸ்ரேல் மீது அழுத்தம் அதிகரிக்கிறது. போர் நிறுத்தத்தில் hamas. ஹமாஸுக்கு இப்போது வழங்கப்பட்டுள்ள நிபந்தனைகளுடன் முன்னேற இஸ்ரேலின் தயார் நிலை என்பதை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் உறுதிப்படுத்தியிருக்கிறார். மேலும் அமெரிக்கா, எகிப்து மற்றும் கத்தார் ஆகியவை முழு ஒப்பந்தத்தையும் முழுமையாக செயல்படுத்த உறுதி பூண்டுள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார். முற்றுகையிடப்பட்ட நகரம் முழுவதும் hamas போராளிகள் இஸ்ரேலிய துருப்புகளுடன் போரிடுவதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் தெற்கு மற்றும் மத்திய காசா மீது கொடிய குண்டுவீச்சு தொடர்ந்து வருகிறது. மேலும் 4 இஸ்ரேலிய கைதிகள் இறந்துவிட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்துள்ளதுடன் குடும்ப குழுக்கள் இந்த அறிவிப்பை அவமானம் என்றும் உடனடி போர் நிறுத்தத்தின் அவசியத்தை மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றன. ஹிஸ்புல்லா ராக்கெட்டுகளால் பற்ற வைக்கப்பட்ட காட்டுத்தீயால் வடக்கு இஸ்ரேலின் பெரும் பகுதிகள் சூழ்ந்திருக்கின்றன. தீயை கட்டுக்குள் கொண்டுவர தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றனர். அக்டோபர் 7 முதல் காசா மீதான இஸ்ரேலின் கொடூர தாக்குதலில் குறைந்தது 36,479 அப்பாவி பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். அது மாத்திரமன்றி 82,777 பேர் காயமடைந்திருக்கின்றதாக காசா சுகாதார அமைச்சகம் தகவல் வெளியிட்டிருக்கின்றது. வாக்கு எண்ணிக்கை எதிரொலியால் இந்திய பங்குச்சந்தை கடும் சரிவு. வெளியான தகவல். இந்திய மக்களவைத் தேர்தலின் வாக்கு எண்ணிக்கையால் பங்குச்சந்தை கடுமையாக சரிவை சந்தித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்தியாவில் மக்களவைத் தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. தற்போதைய நிலவரப்படி யார் வெற்றி பெறுவார் என்பதை கணிக்க முடியாத சூழல் நிலவி வருகின்றது. இந்த நிலையில் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையால் தேசிய பங்குச்சந்தை கடும் சரிவை சந்தித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. தேர்தல் முடிவுகள் குறித்து நிலையான யூகத்துக்கு வர முடியாததால் பங்குச் சந்தையானது இந்த சரிவை சந்தித்திருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது இன்று இறக்கத்துடன் தொடங்கிய பங்குச் சந்தை சென்செக்ஸில் 2303.45 புள்ளிகளை இழந்த 74,275.46 இறக்கத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதேபோல் நிப்டி 700.32 புள்ளிகளை இழந்த 22,633.12 தடுமாறி வருகிறது. மேலும் சென்செக்ஸ் இன்றைய பங்குச்சந்தை முடிவில் 3000 புள்ளிகளுக்கு மேல் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய மக்களவை தேர்தல் முடிவுகள். தற்போதைய நிலையில் பாரதிய ஜனதா கட்சி முன்னிலை. இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக நடத்தப்பட்ட மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று காலை 8 மணி முதல் எண்ணப்பட்டு வரும் சூழலில் மதியம் 1 மணி நிலவரப்படி பாரதிய ஜனதா கட்சி 296 இடங்களிலும் இந்திய கூட்டணி 228 இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றது. பிற கட்சிகள் 19 இடங்களில் முன்னிலை வகிக்கின்றன. இந்த போக்கு மத்தியில் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் சூழல் உருவாகி வந்தாலும் கடும் நெருக்கடிக்கு மத்தியில் வெற்றியை பெறும் என தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் காங்கிரஸ், திமுக, சமாஜ்வாதி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இடையே நேரடி போட்டி நிலவுகின்றது. 543 மக்களவை தொகுதிகளில் குஜராத் மாநிலம் சூரத் தொகுதி பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்வான நிலையில் எஞ்சிய 542 இடங்களுக்கான வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன. 80 மக்களவை தொகுதிகள் கொண்ட உத்தரப்பிரதேசம் மக்களவை தேர்தல் வெற்றியை உறுதி செய்வதில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. தேர்தல் ஆணைய இணையத்தில் 11.45 மணிக்கு பகிரப்பட்ட தகவல்களின்படி உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி காங்கிரஸ் கூட்டணி 43 இடங்களிலும் பாஜக 34 தொகுதிகளிலும் பிற கட்சிகள் ஒரு தொகுதியிலும் முன்னிலை வகிக்கின்றன. இது பாஜகவுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. 8 தொகுதிகளில் மூன்றாம் இடத்தை பிடித்த naam tamilar, பாஜக பின்னுக்கு தள்ளிய seeman. இந்தியாவில் மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை முதல் நடைபெற்று வரும் நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 8 தொகுதிகளில் naam tamilar வேட்பாளர்கள் மூன்றாவது இடத்தில் காணப்படுகின்றனர். இன்று காலை 11 மணி நிலவரப்படி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதிகளில் திமுக 21 இடங்களிலும் காங்கிரஸ் 8 இடங்களிலும் விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தலா 2 இடங்களிலும் பாமக ஒரு இடத்திலும் முன்னிலை வகிக்கிறது. இதில் பாஜக சார்பில் போட்டியிட்ட முக்கிய வேட்பாளர்களான அண்ணாமலை, எல்முருகன், தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன் ஆகியோரும் யாரும் முன்னிலை வகிக்கவில்லை. இதனிடையே காலை 11:30 மணியளவில் தமிழகத்தில் உள்ள 8 தொகுதிகளில் naam tamilar கட்சியின் வேட்பாளர்கள் மூன்றாவது இடத்தில் காணப்படுகின்றனர். அதாவது புதுச்சேரி, தென்காசி, திருநெல்வேலி, திருச்சி, நாகை, சிவகங்கை, ஸ்ரீபெரும்புத்தூர், கன்னியாகுமரி ஆகிய 8 தொகுதிகளில் naam tamilar கட்சி மூன்றாவது இடத்தில் காணப்படுகின்றது. இந்த தொகுதிகளில் அதிமுக, பாஜகவை முந்தி naam tamilar கட்சி வேட்பாளர்கள் முன்னிலை வகிக்கின்றனர். கேர் கிவர்ஸ் பணிக்காக கனடா வருபவர்களுக்கு எளிதில் நிரந்தர குடியிருப்பு அனுமதி, கனடா அரசு அறிவிப்பு. கேர் கிவர் பணிக்காக கனடா வருபவர்களுக்கு எளிதில் நிரந்தர குடியிருப்பு அனுமதி கிடைக்கும் வகையில் சில புதிய திட்டங்களை கனடா அரசு வகுத்திருக்கிறது. கனடிய மக்களில் வயதானவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை தொடர்ந்து கேர் கிவர் பணிகளுக்காக தேவை அதிகரித்து வருகிறது. அடுத்த 6 ஆண்டுகளில் சுமார் 9 மில்லியன் கனடியர்கள் பணி ஓய்வு பெற இருக்கிறார்கள். அதன் பொருள் என்னவெனில் அவர்களை கவனித்துக் கொள்ள ஏராளமான பணியாளர்கள் தேவைப்படுவார்கள். இன்னொரு விடயம், ஏற்கனவே கேர் கிவர் பணியில் இருப்போரில் பலர் 65 வயதை கடந்தவர்கள். உண்மையில் சொல்லப்போனால் இனி அவர்களை கவனித்துக் கொள்வதற்கு பணியாளர்கள் தேவைப்படுவார்கள். ஆக இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு கேர் கிவர் பணிகளுக்காக கனடா 2 திட்டங்களை அறிவித்திருக்கின்றது. அதன்படி தகுதியும் அனுபவமும் உடைய கனேடிய உயர்நிலைப் பள்ளி பட்டப்படிப்புக்கு இணையான படிப்பை முடித்து கேர் கிவர் பணிக்காக கனடா வருபவர்களுக்கு எளிதில் அல்லது கனடாவுக்குள் நுழைந்ததுமே நிரந்தர குடியிருப்பு அனுமதி கிடைக்கும் வழிவகை செய்யப்பட உள்ளது. இந்த அறிவிப்பு தொடர்பான மேலதிக விவரங்கள் விரைவில் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேர் கிவர் பணி என்பது வயதானவர்களை மட்டுமன்றி குழந்தைகள் மற்றும் உடற்குறைபாடுகள் கொண்டவர்களையும் கவனித்துக் கொள்ளும் பணியாகும்.
சரத்குமார் அங்க பிரதட்சணம் பண்ணது எல்லாம் வீணா போச்சு. விருதுநகர் தொகுதியில் ராதிகாவின் நிலை என்ன? 18வது மக்களவைத் தேர்தலின் வாக்குகள் இன்று எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகி வருகின்றன. தமிழ்நாட்டில் விருதுநகர் தொகுதியில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பாக விஜய பிரபாகரனும், திமுக சார்பில் மாணிக்கம் தாக்கூரும், பாஜக சார்பாக நடிகை ராதிகா சரத்குமார் ஆகியோர் போட்டியிட்டனர். வாக்கு எண்ணிக்கையின் முதல் சுற்று முடிவில் தேமுதிக விஜய பிரபாகரன் முன்னிலை வகிக்கிறார். ராதிகா சரத்குமாருக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது. நேற்று மனைவியின் தேர்தல் வெற்றிக்காக சரத்குமார் அங்க பிரதட்சணம் செய்தது மக்களிடையே பேசுபொருளாகி இருக்கின்றது. இந்த சூழலில் சரத்குமார் அங்க பிரதட்சணம் பண்ணது எல்லாம் வீணா போச்சு என்று நெட்டிசன்கள் கிண்டல் செய்து வருகின்றனர்.